+2 பொதுத் தேர்வு முடிவுகளானது வெளியாகி இருக்கிறது. மொத்தம் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் +2 பொதுத் தேர்வை எழுதிய நிலையில் 94.56% பேர் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதில் பெண்கள் 96.44% ஆண்கள் 92.37% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். வழக்கமாக மாணவர்களை விட மாணவிகளுடைய தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கிறது. +2 பொதுத் தேர்வு முடிவானது தற்போது வெளியாகி இருக்கும் நிலையில் 94.56% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மொத்தம் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தமிழ்நாட்டில் +2 பொதுத் தேர்வை எழுதிய நிலையில் தற்போது தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. வழக்கமாக மாணவர்களை விடவே மாணவிகளுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரித்திருக்கிறது. மாணவிகள் 96.44% மாணவர்கள் 92.37% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். +2 பொதுத் தேர்வு முடிவானது வெளியாகி இருக்கும் நிலையில் 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் அதில் 94.56% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதில் மாணவிகள் 96.44% மாணவர்கள் 92.37% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். +2 பொதுத் தேர்வு முடிவானது வெளியாகி இருக்கும் நிலையில் 94.56% தேர்ச்சி விகிதமானது தற்போது வெளியாகி இருக்கிறது. 94.56% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதில் மாணவிகள் 96.44% மாணவர்கள் 92.37% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வசூரியன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வசூரியன், +2 பொதுத் தேர்வு முடிவானது வெளியாகி இருக்கும் நிலையில் மாணவர்கள் தேர்வு முடிவை உடனடியாக தெரிந்து கொள்ள என்னென்ன சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு, இது பற்றிய முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. 2024ஆம் கல்வியாண்டுக்கான இந்த பொதுத் தேர்வு முடிவுகள் என்பது வெளியிடப்படுவதற்கான வேலை என்பது கடந்த 13ஆம் தேதி மார்ச் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்ற இந்த தேர்வுகளுக்கான தேர்வு தாள் திருத்து பணி என்பது கடந்த மாதம் 13ஆம் தேதியே தொடங்கி நடைபெற்று இந்த தேர்தல் நேரத்திலும் பரபரப்பான ஒரு சூழலிலும் இந்த தேர்வுக்கான முடிவுகளை வெளியிடுவதற்கான பணிகளை பள்ளிக்கல்வித்துறை சிறப்பாக தற்போது செய்து முடித்திருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரை அவர்கள் தேர்வு முடிவுகளை பார்ப்பதற்காக 2 இணையதளங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில www.dge.tngov.in என்கிற ஒரு இணையதளத்திலும் tnresults.nic.in என்கிற இணையதளத்திலும் பார்த்துக் கொள்ளலாம். அதே போல எமிஸ் இணையதளத்தில், அதாவது பள்ளிக்கல்வித்துறையின் எமிஸ் இணையதளத்துல மாணவர்களின் அந்த மொபைல் எண்ணை பதிவு செய்து வைத்திருப்பார்கள். மாணவர்கள் வந்து தங்கள் பள்ளியின் மூலம் அந்த எமிஸ் இணையதளத்துல மொபைல் எண்ணை லாகின் செய்து வைத்திருப்பார்கள். அந்த லாகின் செய்யப்பட்ட அந்த மொபைல் எண்களுக்கு குறுஞ்செய்தியாக இவர்களின் தேர்வு முடிவுகள் என்பது அனுப்பப்படும். இந்த தேர்வினை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் மார்ச் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. 3302 மையங்கள்ல இந்த தேர்வுகள் என்பது நடைபெற்றது. இதுல தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 7534 பள்ளிகள்ல இருந்து 7,72,360 மாணவர்களும் தனித்தேர்வர்களாக 8190 பேரும் தேர்வு எழுதினார்கள். இந்த தேர்வுக்கான முடிவுகள் என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில 2023ஆம் ஆண்டு 94.03% தேர்ச்சி விகிதம் என்பது இருக்கிறது. அது இந்த ஆண்டு அதிகரித்திருக்கிறது. 94.56% அதிகரித்திருக்கிறது. தேர்ச்சி விகிதம் என்பது இந்த ஆண்டு சற்று கூடுதலாக இருக்கிறது. வழக்கத்தை போலவே மாணவர்களோட மாணவிகள் தான் இந்த ஆண்டும் தேர்ச்சி விகிதத்துல அதிகமாக இருக்கிறார்கள். 4.07% தேர்ச்சி விகிதம் என்பது மாணவிகள் அதிகமாக இருக்கிறார்கள். அதுல தேர்வெழுதிய மாணவிகளின் எண்ணிக்கையை பார்த்தோம் என்றால் 3,25,305 இருக்கிறது. அவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது 96.44 இருக்கிறது. ஆனால் மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் 3,25,305, அவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது 92.37% இருக்கிறது. இந்த நிலையில பார்த்தோம் என்றால் அரசு பள்ளிகளை பொறுத்தவரை தேர்ச்சி விகிதம் என்பது 91% இருக்கிறது. அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல 95.49% இருக்கிறது. தனியார் சுயநிதி பள்ளிகள்ல 98.70% இருக்கிறது. இருபாலர் பள்ளிகள்ல 94.78% இருக்கிறது. பெண்கள் பள்ளிகள்ல 96.39% இருக்கிறது. ஆண்கள் பள்ளிகள்ல 88.98% இருக்கிறது. இந்த பள்ளிகள் அடிப்படையில பார்த்தோம் என்றால் தனியார் சுயநிதி பள்ளிகள் தான் அதிக அளவில் தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் 98.70% அளவிற்கான இந்த தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். அறிவியல் பாடப்பிரிவுகளை பொறுத்தவரை 96.35% மாணவர்கள் என்பது தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறார்கள். வணிகவியல் பாடப்பிரிவுல 92.46%, கலை பிரிவுல 85.67%, தொழிற்பாட பிரிவுல 85.85% தேர்ச்சி என்பது பெற்றிருக்கிறார்கள். வேதியியல்ல தான் இருக்கிறதுலே அதிக அளவு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். 99.14% மாணவர்கள் வேதியியல்ல தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். வேதியியல் பாடப்பிரிவை எழுதிய மாணவர்கள் 99.14% தேர்ச்சி என்பதை பெற்றிருக்கிறார்கள். அடுத்ததாக இயற்பியல்ல 98.48, உயிரியல்ல 99.35, கணிதத்துல 98.57, தாவரவியல்ல 98.86, அதே போல விலங்கியல்ல 99.04, கணினி அறிவியல்ல 99.80, வணிகவியல்ல 97.77%, கணக்கு பதிவியல்ல 96.61% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
அதிக சதவீதம் என்பது இதுல பார்த்தோம் என்றால் கணக்கியல்ல தான் அதிக சதவீதம் என்பது பெற்றிருக்கிறார்கள். கணினி அறிவியல்ல 99.80% தேர்ச்சி என்பது பெற்றிருக்கிறார்கள். 100 மதிப்பெண், அதாவது முழு மதிப்பெண் பெற்றவர்களின் எண்ணிக்கையை பாடவாரியாக பார்க்கலாம். தமிழ்ல பார்த்தோம் என்றால் 35 மாணவர்கள் 100க்கு 100% மதிப்பெண் என்பது எடுத்திருக்கிறார்கள். அதே போல ஆங்கிலத்துல 7 மாணவர்களும், இயற்பியல்ல 633 மாணவர்களும், வேதியியல்ல 471 மாணவர்களும், உயிரியல்ல 652 மாணவர்களும், கணிதத்துல 2587 மாணவர்களும், தாவரவியல்ல 90 மாணவர்களும், விலங்கியல்ல 382 மாணவர்களும், கணினி அறிவியல்ல 6996 மாணவர்களும், வணிகவியல்ல 6142 மாணவர்களும், கணக்கு பதிவியல்ல 1647 மாணவர்களும், பொருளியல்ல 3299 மாணவர்களும், கணினி பயன்பாடு அப்படின்ற பாடப்பிரிவுல 2251 மாணவர்களும், வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல்ல 2210 மாணவர்களும் 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். இதுல கணினி அறிவியல் என்பதுதான் அதிகளவு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் 100%. அந்த 100% மதிப்பெண் பார்த்தோம் என்றால் 6996 மாணவர்கள் இந்த கணினி அறிவியல் பாடப்பிரிவுல மட்டும் 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். அதே போல இவர்களின் கூட்டு எண்ணிக்கையாக இருக்கக்கூடியது 26,352 மாணவர்கள் இந்த 100% மதிப்பெண் என்பதை பெற்றிருக்கிறார்கள். அதே போல தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகளின் மாணவர்களின் பட்டியலை தற்போது பார்க்கலாம். 5603 மாணவர்கள் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்து தேர்வு எழுதியிருந்தார்கள். அதுல 5161 மாணவர்கள் என்பது தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தேர்ச்சி சதவீதம் என்பது 92.11 இருக்கிறது. அதே போல சிறை கைதிகளை பொறுத்தவரை 125 சிறை கைதி மாணவர்கள் வந்து தேர்வு எழுதியிருந்தார்கள். அவர்கள் தேர்ச்சி பெற்ற எண்ணிக்கை என்பது வெறும் 115 இருக்கிறது. அவர்களின் தேர்ச்சி விகிதம் 92% இருக்கிறது. மாவட்ட வாரியாக பார்த்தோம் என்றால் தேர்ச்சி விகிதம் என்பது கன்னியாகுமரியில 95% இருக்கிறது. திருநெல்வேலியில 96.44% இருக்கிறது. அதே போல தூத்துக்குடியில 96.39%. இப்படி தேர்ச்சி விகிதம் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. உமா.
செல்வசூரியன், தற்போது பாடவாரியாக தேர்ச்சி பெற்றவர்களுடைய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பாடவாரியாக பார்த்தோம் என்றால் 100% எடுத்தவர்களை முதல் கட்டமாக பார்த்து வரலாம். பாடவாரியாக தமிழ்ல 35 மாணவர்கள் என்பது 100% மதிப்பெண் எடுத்திருக்கிறார்கள். அதே போல ஆங்கிலத்துல 7 மாணவர்களும், இயற்பியல்ல 633 மாணவர்கள் என்பவர்கள் 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். அதே போல வேதியியல்ல 471 மாணவர்கள், உயிரியல்ல 552, கணிதத்துல 2587, தாவரவியல்ல 90, விலங்கியல்ல 382, கணினி அறிவியல்ல 6996. ஏற்கனவே நாம் குறிப்பிட்டவாறு 6996 மாணவர்கள் கணினி அறிவியல் பாடப்பிரிவுல 100% மதிப்பெண் எடுத்திருக்கிறார்கள். பாடப்பிரிவை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் அதிக 100% எடுத்த பாடப்பிரிவாக கணினி அறிவியல் இருக்கிறது. வணிகவியல்ல 6142, கணினி கணக்கு பதிவியல்ல 1100.
47, பொருளியல்ல 3299, கணினி பயன்பாடு அப்படின்ற பாடப்பிரிவுல 2251, வணிகவியல் கணிதம் மற்றும் புள்ளியியல்ல 2210 இப்படி தேர்ச்சி விகிதம் என்பது இருக்கிறது. அதே போல தேர்ச்சி சதவீதத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் இயற்பியல்ல 98.46%, வேதியியல்ல 99.14%, உயிரியல்ல 99.35%, கணிதத்துல 98.57%, தாவரவியல்ல 98.86%, விலங்கியல்ல 99.04%, கணினி அறிவியல்ல 99.80%, வணிகவியல்ல 97.77%, கணக்கு பதிவியல்ல 96.61% இருக்கிறது. அந்த தேர்ச்சி விகிதம் என்பது பாடவாரியாக பார்த்தோம் என்றால் இதுல அதிகமாக அந்த தேர்ச்சி விகிதம் என்பது இருப்பது என்றால் உயிரியல் பாடப்பிரிவுல இருக்கிறது. அதிக தேர்ச்சி விகிதம் 99.35% இருக்கிறது உயிரியல் பாடப்பிரிவுல தேர்ச்சி அடைந்த மாணவர்களின் சதவீதம் என்பது. அதே போல அறிவியல் பாடப்பிரிவுகள்ல 96.35%, அதாவது பாடவாரியாக பிரித்தோம் என்றால் அறிவியல், வணிகவியல், கலைப்பிரிவு, தொழில்நுட்ப பிரிவு இருக்கும். அதுல முதல்ல அறிவியல் பாடப்பிரிவுல பயிலக்கூடிய அந்த மாணவர்கள்ல 96.35% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். வணிகவியல் பாடப்பிரிவுல 92.46% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கலைப்பிரிவுல 85.67% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கலைப்பிரிவுல தான் குறைந்த அளவு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள், 85.67% இருக்கிறார்கள். தொழில்நுட்ப பிரிவை பொறுத்தவரை பார்த்தோம்னால் 85.85% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இருக்கிறதுலே இதுல பார்த்தோம் என்றால் 96.35% மாணவர்கள் அறிவியல் பாடப்பிரிவுல தான் அதிக அளவு தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உமா,
செல்வசூரியன், திருப்பூர் மாவட்டம் தேர்ச்சி விகிதத்துல முதலிடம் பிடித்திருக்கும் நிலையில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தேர்ச்சி விகிதம் குறித்து சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை 97.45% தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. கடந்த முறை பார்த்தோம் என்றால் விருதுநகர் மாவட்டம் அதிக அளவிலான தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலே முதல் மாவட்டமாக தேர்ச்சி விகிதத்துல விருதுநகர் மாவட்டம் இருந்தது. இந்நிலையில திருப்பூர் மாவட்டம் என்பது இந்த முறை பிடித்திருக்கிறது. இந்த திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னால் கல்வி நிலையங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் அங்கேயும் கல்வி நிலையங்கள் அதிக அளவில் இருக்கிறது. எப்போதும் பெரும்பாலான போட்டிகள் என்பது இந்த திருப்பூர், விருதுநகர் மாவட்டங்களிடையே இருக்கும். இந்த தேர்ச்சி விகிதத்துல இந்த முறை திருப்பூர் மாவட்டம் என்பது அதிக அளவு தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கிறது, 97.45% இருக்கிறது. அதனை அடுத்த வழி பார்த்தோம் என்றால் திருச்சி வந்து 95.74% இருக்கிறது. சேலம் என்பது 96.10% இருக்கிறது. கிருஷ்ணகிரியை பொறுத்தவரை 91.87% இருக்கிறது. புதுக்கோட்டையை பொறுத்தவரை 93.79% இருக்கிறது. கரூர் 95, அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை 97.25%, பெரம்பலூர் 96.44%, நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை 91.9%, மயிலாடுதுறையை பொறுத்தவரை 92%, திருவாரூரை பொறுத்தவரை 93%, தஞ்சாவூரை பொறுத்தவரை 93.46%, விழுப்புரத்தை பொறுத்தவரை 93.13% இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில 92.91% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கூடலூர்ல 94.36% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். திருவண்ணாமலையில 90% இருக்கிறது. அதே போல ராணிப்பேட்டையில பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் 92.34% இருக்கிறது. ராணிப்பேட்டையில தற்போது தேர்ச்சி விகிதம் என்பது அதிகரித்திருக்கிறது, 92.28%. கடந்த முறை இவர்கள் தான் குறைவான தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருந்தார்கள். இந்த முறை சிறப்பாக செயல்பட்டு தற்போது தேர்ச்சி விகிதம் என்பது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிகரித்திருக்கிறது. அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை 94.71%, திருவள்ளூரை பொறுத்தவரை 91.32%, சென்னையை பொறுத்தவரை சென்னையில இருக்கக்கூடிய பள்ளிகளை பொறுத்தவரை அந்த தேர்ச்சி வீதம் என்பது எப்போதும் அதிகமாகத்தான் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் 94.48% இருக்கிறது. சென்னையில இருக்கக்கூடிய மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது 94.71 இருக்கிறது, 48 இருக்கிறது. அதே போல காரைக்காலை பொறுத்தவரை 87 அதாவது 3% இருக்கிறது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் தமிழக பாடத்திட்டத்தை ஏற்று அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த யூனியன் பிரதேசமாக இருந்தாலும் கூட அங்கும் தமிழக பாடத்திட்டம் தான் செயல்பாட்டில் இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய காரைக்கால் பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் 87.03% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எப்போதும் பார்த்தோம்னா அந்த காரைக்கால் பகுதிகளில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது குறைவாகவே இருக்கும். கடந்த ஆண்டு கூட 86% மாணவர்கள் தான் காரைக்கால் பகுதியில தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தற்போது 1% அதிகரித்து 87.03% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை 93.38% இருக்கிறது அவர்களின் தேர்ச்சி விகிதம். மொத்த தேர்ச்சி விகிதத்தை 94.56 என நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம்.
செல்வசூரியன், இதில் மாணவிகள் 96.44% மாணவர்கள் 92.37% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இல்ல வித்தியாசம் 4.07% மாணவிகள் அதிகமாக தேர்ச்சி அடைந்திருக்கும் நிலையில் இது வழக்கமான ஒரு முறையாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது எந்த அளவுக்கு தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சிருக்கு?
கடந்த ஆண்டை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் இந்த தேர்ச்சி விகிதம் என்பது ஒட்டுமொத்தமான தேர்ச்சி விகிதம் என்பது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சற்று அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆண்டு 2023 94.03% இருந்தது ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம். இந்த ஆண்டு சற்று உயர்ந்து 94.56% இருக்கிறது. புள்ளி அளவில் தான் இந்த தேர்ச்சி விகிதம் என்பது அதிகரித்திருக்கு. இருந்தாலும் கூட இந்த தேர்ச்சி விகிதம் என்பது ஆண்டு போக்கில அதிகரித்து வருவது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. மாணவிகளை பொறுத்தவரை கடந்த பல ஆண்டுகளாக மாணவிகள் தான் தேர்ச்சி விகிதத்தில் அதிக அளவில் இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு பார்த்தோம் என்றால் 3.86% என்பது அவர்களின் மாணவர்களோட மாணவிகள் அதிகமாக தேர்ச்சி அடைந்ததாக தெரிகிறது. இந்த ஆண்டு அதை விட சற்று கூடுதலாக 7% என்பது 0.7% என்பது தேர்ச்சி என்பது அதிகரித்திருக்கிறது. பொதுவாகவே இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகும் போது மாணவர்களை விட மாணவிகள் தேர்ச்சி விகிதம் தான் அதிகமாக இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இதுதான் நிலையாக இருக்கிறது. இருந்த போதும் மாணவிகளின் தேர்ச்சி விகிதம் என்பது ஆண்டு கணக்கில் அவர்களின் தனிப்பட்ட தேர்ச்சி விகிதம் என்பதும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் என்பது 92.37% இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் எண்ணிக்கையை பார்க்க வேண்டும். தேர்வு எழுதிய மாணவிகளின் எண்ணிக்கை என்பது 3,93,890 இருக்கிறது. ஆனால் மாணவர்கள் எண்ணிக்கை என்பது கிட்டத்தட்ட ஒரு 70,000 மாணவர்கள் குறைவாகத்தான் தேர்வை எழுதியிருக்கிறார்கள் 12ஆம் வகுப்புல. அவர்களின் தேர்வு மாணவர்கள் எத்தனை மாணவர்கள் தேர்வு எழுதினாங்கன்னு பார்த்தோம்னா 3,25,305 மாணவர்கள் மட்டும்தான் எழுதியிருக்கார்கள். மாணவிகள் 3,93,000 பேர் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இதனால கூட இந்த வித்தியாசம் என்பது இருக்கும். வழக்கமாகவே மாணவர்களை விட மாணவிகள் தான் தேர்ச்சி விகிதத்தில் அதிகமாக இருப்பார்கள். உமா,
செல்வசூரியன், தமிழ் பாடத்துல 35 பேர் மட்டுமே 100% மதிப்பெண் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கும் நிலையில் அந்த 35 பேர் எந்த மாவட்டத்துல அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள்?
குறிப்பா தமிழ்ல 100% தேர்ச்சி என்பது மிகவும் அரிதாகவே பார்க்கப்படுகிறது. 35 மாணவர்கள் தேர்ச்சி என்பது கூட மிக ஒரு அரிதான விஷயமாகத்தான் பார்க்கிறது. பொதுவாகவே தமிழ்ல 100% தேர்ச்சி என்பது பெரும்பாலான வருடங்கள்ல கல்வி ஆண்டுகள்ல இருந்ததே கிடையாது. கடந்த முறை கூட பார்த்தோம் என்றால் ஒரே ஒரு மாணவர் மட்டுமே தமிழ்ல அந்த 100% தேர்ச்சி என்பது பெற்றிருக்கார். குறிப்பாக பார்த்தோம்னா இந்த இலக்கண இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய எழுத்து பிழைகளுக்கு கூட இவர்களுக்கு அந்த தேர்வு மதிப்பெண் என்பது குறைக்கப்படும். அதன் காரணமாக தமிழ்ல 100% மதிப்பெண் எடுப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு காரியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தற்போது இந்த ஆண்டு ஒரு 35 மாணவர்கள் இந்த 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். மற்ற பாடப்பிரிவை பார்த்தோம் என்றால் கணக்கு பாடப்பிரிவுகள் எல்லாம் முழுமையான அந்த மதிப்பெண் என்பது வழங்கப்பட்டுவிடும். பெரும்பாலும் 90% அவர்களுக்கு இந்த சின்ன சின்ன தவறுகளுக்கு மதிப்பெண் என்பது குறைக்கப்படுவதில்லை. ஆனால் தமிழை பொறுத்தவரை புள்ளி, கமா ஆகியவற்றிற்கு கூட மதிப்பெண் குறைப்பதற்கான அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆசிரியர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு அந்த புள்ளி, கமா, ஆச்சரியக்குறி போன்றவற்றிற்கு கூட மதிப்பெண் குறைப்பதற்கான உரிமை என்பதும் இருக்கிறது. அதன் காரணமாக இந்த தமிழ் தேர்வுலையும் வந்து 100% மதிப்பெண் என்பது எடுப்பது மிகவும் கடினம். இருந்த போதும் இந்த ஆண்டு 35 மாணவர்கள் 100% மதிப்பெண்ணை எடுத்திருக்கிறார்கள். அதே போல ஆங்கிலத்திலையும் கிராமர் இருப்பதன் காரணமாக மிகவும் கடினமாக ஒரு பாடமாக இருக்கிறது. அதிலையும் 7 மதிப்பெண் 7 மாணவர்கள் மட்டும்தான் 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். அதுவும் இந்த ஆண்டு வந்து ஒரு குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மற்ற பாடப்பிரிவுகளை பார்த்தோம்னா கணினி அறிவியல் எல்லாம் 6996 மாணவர்கள் 100% மதிப்பெண் எடுத்திருக்கிறார்கள். கணினி அறிவியல் என்பது கடினமான பாடமாக இருந்தாலும் கூட அதுல 100% மதிப்பெண் என்பது மாணவர்களுக்கு வழங்கப்படுவது ஒரு இயல்பான ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதுல 100% மதிப்பெண் எடுப்பது சிறப்பான ஒரு காரியமாகத்தான் இருந்தாலும் கூட அது பொதுவாக அந்த 100% மதிப்பெண் என்பது வழங்கப்படுவது வழக்கமாக இருக்கிறது. அதே போல வணிகவியலை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் அதிலேயும் 100% மதிப்பெண் என்பது எளிதாக பெறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. 6142 மாணவர்கள், அதாவது கணினி அறிவியலுக்கு அடுத்ததாக வணிகவியல தான் அதிக மாணவர்கள் அந்த 100% மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். 6142 மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தமிழ்ல வழக்கமாக கடினமாக இருந்தாலும் கூட இந்த ஆண்டு 35 மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். வழக்கமாகவே தமிழ்ல 100% மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை என்பது குறைவாகத்தான் இருக்கும்.
செல்வசூரியன், மொத்தமாக தமிழ்நாட்டில் +2 பொதுத் தேர்வை 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதியிருக்கும் நிலையில் மொத்தம் எத்தனை பள்ளிகள்ல மாணவர்கள் 100% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்?
குறிப்பா இந்த மாணவர்களின் தேர்வு எழுதிய பள்ளிகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை பார்த்தோம்னால் 7532 பள்ளிகள்ல இருந்து மாணவர்கள் என்பது தேர்வு எழுதியிருந்தார்கள். இவர்களுக்காக 3302 மையங்கள்ல இந்த தேர்வு என்பது நடைபெற்றது. அவர்கள் தேர்வு எழுதிய எண்ணிக்கையை பொறுத்தவரை பார்த்தோம்னால் தனித்தேர்வர்கள் 8190 இருக்கிறார்கள். தேர்வு எழுதிய மாணவர்கள் வந்து 7,072,360 இருக்கிறார்கள். இவர்கள் 100% எடுத்த பள்ளிகளின் எண்ணிக்கையை 2478 இருக்கிறது. 100% தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் கொண்ட பள்ளிகள் என்பது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில 2478 இருக்கிறது. இதுல அரசு பள்ளிகளோட எண்ணிக்கையை மட்டும் பார்த்தோம்னால் 397 அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதுவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அரசு பள்ளிகளில் 100% தேர்ச்சி என்பது அரசின் இலக்காக இருக்கிறது. அதே போல அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் 100% தேர்ச்சி அடைவது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல விகிதத்தை பார்த்துவிடும் அரசு பள்ளிகளை பொறுத்தவரை 91.02% என்பது தேர்ச்சியாக இருக்கிறது. அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல 95.49% தேர்ச்சியாக இருக்கிறது. தனியார் சுயநிதி பள்ளிகள்ல 98.70% என்பது தேர்ச்சியாக இருக்கிறது. இருபாலர் பள்ளிகள்ல 94.78% தேர்ச்சி விகிதமாக இருக்கிறது. பெண்கள் பள்ளிகள்ல 96.39% தேர்ச்சி விகிதமாக இருக்கிறது. ஆண்கள் பள்ளிகள்ல 88.98% தேர்ச்சி விகிதமாக இருக்கிறது. இதுல இந்த தேர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில பார்த்தோம்னா தனியார் சுயநிதி பள்ளிகள் தான் தேர்ச்சி விகிதத்துல முதலிடத்துல இருக்கிறார்கள். 98.70% என்பது அவர்களின் தேர்ச்சி விகிதமாக இருக்கிறது. அரசு பள்ளிகளை பொறுத்தவரை இந்த ஆண்டு சற்று கூடுதலாகவே இந்த 100% தேர்ச்சி என்பதை பெற்றிருக்கிறார்கள். 397 அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 100% தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். உமா,
செல்வசூரியன், மொத்தமாக 94.56% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்த +2 பொதுத் தேர்வுல தேர்ச்சி பெறாத மாணவர்கள் மீண்டும் தேர்வு எழுதுவதற்கு எப்போது வாய்ப்பு வழங்கப்படும்? இது பற்றி ஏதேனும் தகவல் வெளியாகியிருக்கா?
தேர்வு முடிவு வெளியான உடனேயே ஒரு மறுகூட்டலுக்கு விண்ணப்பிப்பது என்பது ஒரு வழக்கமான விஷயமாக இருக்கிறது. மறுகூட்டலில் ஒரு சில மாணவர்கள் இந்த கூட்டல் இருக்கக்கூடிய அந்த பிழைகளின் காரணமாக தோல்வியடைந்திருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் இந்த மறுகூட்டலுக்கு விண்ணப்பித்து அவர்கள் தேர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கு. அதற்கான பணிகள் என்பது இன்று மாலை தொடங்கிவிடும். அந்த இணையதளம் வாயிலாக, டிஜி இணையதளம் வாயிலாக அவர்கள் மறுகூட்டலுக்காக விண்ணப்பிப்பதற்கான பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அதே போல இவர்களுக்கு மறு தேர்வு என்பது ஜூன் மாதம் வைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஜூன் மாதத்துல இவர்களுக்கான மறுதேர்வு வைத்து அதற்கான முடிவுகள் என்பது ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திற்குள்ளாகவே வெளியிடப்பட்டு பள்ளிகளிலிருந்து இவர்கள் கல்லூரிகளுக்கு செல்வதற்கு ஏதுவாக கல்லூரிகள் திறப்பதற்கு முன்பாகவே இவர்களுக்கான அந்த மறு தேர்வு என்பது வைக்கப்பட்டு அந்த மறு மதிப்பெண் என்பது வெளியிடப்பட்டு அவர்களுக்கான அந்த பணிகள் என்பது நிறைவடைவதற்கான பணிகள் தற்போதிலிருந்தே தொடங்கி இருக்கும்.
பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி செல்வசூரியன்.